நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆனால் நம்ம நகரத்தார்கள் இப்போ வந்து பெண்ணை பெற்றவர்கள் அவங்க படுத்துகிற பாடு, நாம் வந்து வெளிப்படையாக அந்த பையனை பெற்றவங்க நான் எல்லா பையன்களுடைய தகப்பனாராக இருந்து சொல்கிறேன், அவங்க படுத்துகிற பாடு இருக்கே ரொம்ப ஒரு அவள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு நான் 3.5 லட்ச ரூபா வாங்குறான், பையனுக்கு வந்து 5 லட்சமாக பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் சொல்கிறதுனால கழிச்சுக்கிட்டே வர்றதுனால ரொம்ப பையங்க, நம்முடைய நகரத்தார் பையங்கள், என்னுடைய மகன் உள்பட நிறைய பையங்க திருமணம் ஆக வேண்டியது இருக்காது. ஏறத்தாழ ஒரு என்னுடைய கணக்குப்படி 1300 பையங்கள் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ பையங்க வந்து என்ன தோஷம் இருந்தாலும் சரி, என்ன நட்சத்திரம் இருந்தாலும் செஞ்சுக்கிற லெவலில் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து இந்த சீர்வரிசை எதுவுமே டிமாண்டே பண்ணுறதில்ல. இந்த எல்லா பொருத்தங்களும் இருந்தாலும் கூட இதை விட நல்ல இடம், இதை விட நல்ல இடம், இதை விட நல்ல இடம், இப்படியே பார்த்து எங்கேயாவது கொண்டு போய் நம்ம பொண்ணை வச்சிடலாம் அப்படிங்கிற நிலைமையில நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதாவது ஒரு சண்டை வந்துச்சுன்னு சொன்னால் அவங்க அப்பத்தா அப்பத்தா ஆயாவோட சண்டை வந்துருச்சுன்னா அந்த காலத்து ஆயா சொல்லுவாங்க, போன அன்னைக்கு போயிட்டு புதன்கிழமை அன்னைக்கு வந்துடுவாரு அப்படின்ட்டு திட்டுவாங்க. அது மாதிரி உள்ளபடியே வந்து திங்கக்கிழமை கல்யாணம் ஆகி புதன்கிழமை வர்ற பொண்ணுங்க ஏறத்தாழ நிறைய இருக்கு. இன்னும் சில பெண்கள் வந்து அந்த பையன்களை வந்து பெண்கள் இன்டர்வியூ பண்ணுற நிலைமை இருக்கவே கூடாதுங்க.
இன்டர்வியூ பண்றாங்களா?
எப்படி பண்ணுறாங்க, நிறைய பண்ணுறாங்க.
ஆ.
தாயாரே வந்து ஃபோன் எடுத்தோன்னே எஸ் அப்படிங்கிறாங்க. வேறு ஏதாவது லக்கேஜ் இருக்கா அப்படின்னு ஒரு பொண்ணு ஒரு இடத்துல கேட்டிருக்குது.
லக்கேஜா?
ஏன் லக்கேஜ் அது வந்து நீ அந்த பையனு நல்லா படித்ததுனால what you mean அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆ.
கேட்டவுடனே லக்கேஜ்னா what you mean அப்படின்ட்டுருக்காரு. ஒன்றும் இல்லை, நாத்தனா மாமியார் தங்கச்சி வேறு யாராவது இருக்காங்களா வீட்டில்?
ம்.
அந்த நகரத்தாருங்கிற வந்து ஸ்கெலிட்டன் மட்டும்தான் சார் இருக்குது, மற்ற பூரா ஸ்ட்ரக்சர் பூரா ஆடி போச்சு.
ம்.
சும்மா பேருக்கு இருக்குது, மற்ற பூரா உள்ளுக்குள்ளே ரொம்ப மோசமாக இருக்குது.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நமது நேர்காணலில் மிகப்பெரிய நகரத்தார் ஆளுமைகளெல்லாம் சந்தித்து வருகிறோம். பல்வேறு துறையை சேர்ந்தவர்கள் இந்த நேர்காணலில் பங்கெடுத்திருக்கிறார்கள். நம் சமூகத்திற்கான பல நல்ல விஷயங்களை அவர்கள் தங்களுடைய அனுபவங்களின் வாயிலாக நம்முடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று ஒரு மிகப்பெரிய ஊடகத்துறையில் மிகப்பெரிய ஒரு சேவையை ஆற்றி வரக்கூடிய ஐயா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். நமது நகரத்தார்களுக்கு என்று வந்து கொண்டிருக்கக்கூடிய பல பத்திரிகைகள் இருக்கின்றன. நகரத்தார்களுக்கு என்று பல பத்திரிகைகள் வந்து கொண்டிருக்கின்றன. நமது நகரத்தார் மலர், நா. இளங்கோவன் ஐயா அவர்களின் நகரத்தார் மலர் என்ற பத்திரிகை முதலாவதாக வந்தது. அவரை தொடர்ந்து பல பத்திரிகைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த சமூகத்திற்கான கடமைகளை அவர்கள் தங்களால் இயன்ற அளவு பங்காற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்று நம் நகரத்தார்களுக்கென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய அப்பச்சி பேசுகிறேன் இதழின் ஆசிரியர் MSP Karuppiah அவர்களை சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களை அறிமுகப்படுத்திங்க.
நான் வந்து ஒரு பொறுப்புள்ள நம்முடைய நகரத்தாருக்கான பொறுப்புள்ள ஒரு சமூக பத்திரிகை ஆகிய அப்பச்சி பேசுகிறேன் என்பதை கடந்த 9 ஆண்டுகளாக நடத்தி வருகிறேன். சேவை மனப்பான்மைதான் என்றாலும் கூட அது நடத்துவதற்கான செலவுகள் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. அதற்காக அங்கங்கே சில முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கிறது. நகரத்தாருடைய அன்பும் ஆதரவும் எப்போதுமே வந்து அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் புரியும், கொஞ்சம் காலம் தாழ்த்தி தான் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் அந்த அளவில் இப்போ புரிய ஆரம்பித்ததுனால ஓரளவு நம்ம இதழ் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய கருத்துக்களை நாட்டுக்கோட்டை நகரத்தார் தொலைக்காட்சி வாயிலாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆனால் உங்களை அறிமுகப்படுத்திங்கன்னா உங்களுடைய கோயில், உங்களுடைய ஊர்.
நான் வந்து சொந்த ஊர், என்னுடைய சொந்த ஊர் கீழச்சொல்பட்டி, இளையாத்தங்குடி கோயில். நான் கழனிவாசி பிரிவை சார்ந்தவர்.
இப்போ வந்து நீங்கள் அப்பச்சி பேசுகிறேங்க பத்திரிக்கை எத்தனை நாளாக நடத்திட்டு வரீங்க?
கடந்த 9 ஆண்டுகளாக நடத்தி வருகிறேன்.
இப்போ அதுக்கு உண்டான பொருளாதார ரீதியாக அது ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய அளவு தானா, இல்லை போராட்டமான ஒரு பத்திரிகையாக தான் போயிட்டுருக்கா?
இல்லை, பொதுவாகவே வந்து ஊடகங்களாக நம்மளை மாதிரி சிற்றிதழ்கள் எல்லாமே போராட்டத்துக்கு இடையில தான் வந்துக்கிட்டு இருக்கு.
ம் சரி.
ஒவ்வொரு இதழ் கொண்டு வர்றதும் சொல்லுவாங்க கவிஞர்கள், ஒவ்வொரு இதழ் வர்றதும் ஒரு மகப்பேறு வெளியே வர்ற மாதிரி, பிரசவம் மாதிரி.
ம்
அது மாதிரி அது வந்த உடனே மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த குழந்தை வந்து பிறந்த உடனே பார்த்தா, அது முகத்தை பார்த்தா அது பட்ட கஷ்டம்லாம் பட்ட துன்பங்களெல்லாம் நீங்கிடும். அதை மாதிரி அந்த புத்தகம் வந்த உடனே அந்த அது சம்மந்தமாக கிட்டத்தட்ட ஒரு இதழ் கொண்டு வருவதற்கு மிக மிக சிரமம். இந்த ஒரு இதழ் வர்றதுக்கு ஒரு மாதம் போராடும். அப்போ தான் அந்த அன்னைக்கு 17ஆம் தேதி வந்து கொண்டு இருக்கிறது.
ம்
மிகச்சரியாக வந்து கொண்டு இருக்கிறது. போராட்டங்களுக்கிடையே வந்து கொண்டு இருக்கிறது. நகரத்தார் ஆதரவு மெதுவாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முன்னாடியெல்லாம் வந்து நான் வந்து ஓய்வூதியம் வாங்குறது, தமிழறிஞருக்கான ஓய்வூதியம் வருது எனக்கு, அதெல்லாம் போட்டு தான் நடத்திக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ பையங்கள்லாம் சின்ன பையங்களாக இருந்தாங்க. முத்தமிழ் முரசுன்னு ஒன்று தூய தமிழ் கிழமை ஏடு நடத்தினேன். நிறைய அது வெளிவந்த உடனே எக்கச்சக்கமான மடல்கள் வரும். ஆனால் not even a single draft will come.
Cheque or draft no will never come. ஏன்னா அது மாதிரி நிலைமை, நல்லா பாராட்டு தான் கிடைக்கும், பணம் வராது. இந்த மாதிரி இருக்கிறதுனால பையங்கள்லாம் வந்து ரொம்ப பின்னாடி பெரிய ஆள் ஆனவுடனே இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோச்சிக்கிட்டாங்க.
ம்
இப்போ வந்து கொஞ்சம் அதோட போராட்டங்களுக்கு இடையே நடந்து இப்போ பரவாயில்ல, ஓரளவு நல்லா போயிட்டு.
ம் சரி, உங்களுக்கு எத்தனை பையங்க?
எனக்கு 3 பையன், ஒரு பொண்ணு.
சரி சரி,
2 பையன் ஒரு பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஒரு பையனுக்கு மட்டும் திருமணம் ஆகணும்.
திருமணம் ஆகணும். சரி, ரைட், ஓகே. இன்றைக்கி நம்ம சமூகம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த திருமணங்கள் வகையில் வந்து இப்போ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
திருமணம் வந்து இப்போ 3 பையங்களையும் ஒரு பெண்ணையும் பெற்று 3 பையன்களும் ஒரு பெண்ணும் இருக்கிறார்கள் என்ற வகையில் நம்முடைய பட்டறிவு மிக ரொம்பவும் அதிகமாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 பையங்களுக்கு நம்ம திருமணம் செய்யும்போது ஒன்றும் அவ்வளவு அதை பற்றி தெரியல, எப்போதும் போல் போயிடுச்சு. பொண்ணுக்கு தான் நல்லா கொடுத்து செஞ்சோம். இப்போ இருக்க பாதி பாஸ்ட்டு 7 இயர்ஸாக இந்த பெண்ணுக்கான அந்த டிமாண்ட் இருக்குல்ல, ரொம்ப சிரமமாக இருக்குது. அதை வந்து அந்த பையன்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம், 3 பையன்களை நான் பெற்றிருக்கிறேன் என்ற அளவு நம்முடைய பட்டறிவு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதாவது வந்து நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு அதாவது நம்ம கோயிலூர் நகரத்தாருடைய பணி ரொம்ப பாராட்டத்தக்கது இந்த விஷயத்தில். அவங்க வந்து நல்லா பதிவு பண்ணி நல்லா பண்ணுறாங்க. அந்த அவங்க கொடுக்குற அந்த எண்ணம்ங்கிற நம்பர் இருக்குல்ல, அதாவது வந்து எண்ணம் நம்பர் கொடுக்குறாங்க அதில், அது வந்து அந்த அது இருக்குதான்னு பார்த்தா தான் அது ஒரு அங்கீகாரம் மாதிரி அது பண்ண ஒன்று. இப்போ வந்து நான் நிறைய அதை பார்த்துட்டு நம்முடைய செயலி வருது, வாட்ஸ்அப் வருது, அது எல்லாத்துலேயுமே வந்து இப்போ வருது. சில பேர் வந்து சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சில பேர் அது தொழிலாக்கிட்டாங்க. ஒரு சம்மந்தம் இல்லாத இடத்துல இருந்தெல்லாம் வருது. உங்கள் பையன் தமிழ்மணி இருக்கா சார்? ஆமாம் இருக்கார். எப்படி நீங்கள் வந்து அவங்களுக்கு திருமணம் பண்ணணும்? ஆமாம் பண்ணணும் சார். நம்மகிட்ட வந்து அலையன்ஸு செட்டப்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் யார் என்ன? நான் தேனியிலேருந்து பேசுகிறேன், நான் வந்து மதுரையிலேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு எப்படி இந்த நம்பர், அந்த கோவில் ஒரு பதிவு உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டோம். அது இதெல்லாம் தான் சார், அது எப்படியோ அது மாதிரி இருக்கும், உங்களுக்கு தேவையா இல்லையா சார்?
ம்
ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபார் இனிஷியல் அமௌண்ட்டாக ஒரு 2 ரூபா கட்டணும் சார். ஒன்றும் இல்லை, 5 ஜாதகம் ரெடியாக இருக்குது, நான் வந்து போய் போஸ்ட்டு அனுப்புகிறோம், நீங்கள் அந்த 2 ரூபாய் கட்டிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உடனே முடிஞ்சிடும் சார் இப்படிங்கிற மாதிரி எல்லாம் வருது. ஆனால் நம்ம நகரத்தார்கள் இப்போ வந்து பெண்ணை பெற்றவர்கள் அவங்க படுத்துகிற பாடு, நாம் வந்து வெளிப்படையாக அந்த பையனை பெற்றவங்க நான் எல்லா பையன்களுடைய தகப்பனாராக இருந்து சொல்கிறேன், அவங்க படுத்துகிற பாடு இருக்கே ரொம்ப சிரமம்.
ம்
அதாவது எங்கள் பொண்ணு வந்து கனடாவில் இருக்குது, லண்டனில் இருக்குது, அதாவது லண்டன்லேருந்து ப்ரொசீடிங் டு கனடா இப்படியெல்லாம் ஐடி ஃபீல்டில் இருக்குது. அவங்க வந்து இன்ஜினியராக இருக்குது. ஒரு அவள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு நான் 3.5 லட்ச ரூபா வாங்குறான், பையனுக்கு வந்து 5 லட்சமாக பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் சொல்கிறதுனால கழிச்சுக்கிட்டே வர்றதுனால ரொம்ப பையங்க, நம்முடைய நகரத்தார் பையங்கள், என்னுடைய மகன் உள்பட நிறைய பையங்க திருமணம் ஆக வேண்டியது இருக்காது. ஏறத்தாழ ஒரு என்னுடைய கணக்குப்படி 1300 பையங்கள் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம் திருமணம் ஆக வேண்டிய.
இது வந்து ஆமாம், இது வந்து நம்முடைய சமூகத்திற்கு மிகுந்த பின்னடைவு. அது வந்து இப்போ இருக்க நிலைமை இருக்கே ரொம்ப பின்னடைவு.
ம்
இதற்கு ஏதாவது நாம் ஒரு தீர்வு கண்டாக வேண்டும். அது
ம் சரி. இப்போ வந்து நீங்கள் வந்து பெண் வீட்டில் நீங்கள் ஜாதகங்களை கொடுக்குறீங்க, என்கொயரி இருக்குது, விசாரிக்கிறாங்க, ஆனால் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல.
இல்லை, அதாவது வந்து விசாரிக்கிறது எப்படின்னா வாங்கி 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 வச்சுக்குவாங்க. ஒருத்தங்க வந்து நம்ம இதிலே சேவை மனப்பான்மை உள்ளவர்கள் ஒரு சுயம்வரம் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 220 பையங்க வந்தால் ஒரு 37 பெண் ஜாதகம் வருது. அவங்க வந்து படிக்கிறாங்க. படித்த உடனே அதை வந்து செராக்ஸ் போட்டு அங்கேயே நம்ம செராக்ஸ் மிஷின் எல்லாமே அவங்களும் சேவை மனப்பான்மையில் வந்து போடுறாங்க. செராக்ஸ் மிஷின்லாம் போடுறாங்க. அந்த சாதகத்தை பார்த்தா சுண்டல் விற்கிற மாதிரி அதை அப்படி பளிச்சுன்னு அந்த, ஏன்னா 200 இஷ்டம் 37னா என்னாச்சு, அவங்க வந்து அப்படியே பறிஞ்சு போயிடுற அந்த இது வாங்கி வச்சுக்கிறாங்க.
ம்
இது பண்ணிட்டு போன உடனே பதிலே சொல்கிறதில்ல.
ம்
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், நான் அதாவது முதல்ல நட்சத்திர பொருத்தம் அதை பார்த்து தான் சொல்கிறாங்க.
ம்
அப்புறம் வந்து தோஷங்கள், இந்த இப்போ பையங்க வந்து என்ன தோஷம் இருந்தாலும் சரி, என்ன நட்சத்திரம் இருந்தாலும் செஞ்சுக்கிற லெவலில் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து இந்த சீர்வரிசை எதுவுமே டிமாண்டே பண்ணுறதில்ல. இப்போ பையங்க விட்டாரெல்லாம் வந்து நிலைமையை அனுசரித்து எதுவும் கேட்கறதில்ல. ஆனால் அவங்க வந்து என்னென்னா பதிலே சொல்கிறதில்ல. ஏன் சொல்கிறது இல்லைன்னு கேட்டால், இந்த எல்லா பொருத்தங்களும் இருந்தாலும் கூட இதை விட நல்ல இடம், இதை விட நல்ல இடம், இதை விட நல்ல இடம், இப்படியே பார்த்து எங்கேயாவது கொண்டு போய் நம்ம பொண்ணை வச்சிடலாம் அப்படிங்கிற நிலைமையில நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்
இதனால் என்னன்னு கேட்டால் பதிலே சொல்கிறதில்ல. அண்ணே நான் அந்த டிரைவிங்கில் இருக்கனே அப்படிங்க வேண்டியது. அதுக்கு பதில் சொல்கிறதில்ல. ஃபோன் காலுக்கு பதிலே சொல்கிறதில்ல. சொன்னாலும் கூட நீங்கள் எப்படி நான் சொல்கிறேனே அப்படிங்கிறாங்க. எப்படி ஆச்சு சொல்லுவீங்க அப்படின்னா, ஏன்னா ப்ரொஃபைல் நம்பரே குறிச்சிக்கல, எதுவுமே குறிச்சிக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லை. அதான் வந்துக்கிட்டே இருக்குது ஃபோன் கால்ஸு, நிறைய ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
அவங்களால களைச்சி போயிடுறாங்க. ஃபிங்கர் டிப்ஸ்லேயே வச்சுருக்காங்க எல்லாத்தையுமே. அண்ணே இது வந்து என்ன ஜாதகம் பொருந்தாதுண்ணே, ஆனால் இந்த நட்சத்திரம் பொருந்தாதுண்ணே அப்படின்னு அப்படி சும்மா நாளுமே கழிச்சு விட்டாரு. பொருந்துற ஜாதகங்கள் சாக்கா அவர் யூஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர அவங்க பார்க்குறதே இல்லை.
அதாவது ஜாதகத்தை ஒரு சாக்கா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ம்
அவங்களுடைய எண்ணமெல்லாம் எப்படியாவது ரொம்ப பெரிய இடம் போய் கட்டி கொடுத்துறோணும் அப்படிங்கிறது. இதனால பெண்கள்லையும் வந்து கிட்டத்தட்ட 30 வயது உள்ள ரொம்ப வசதியான பெண் வீட்டாரும் பெண்கள் 30 வயது உடையவர்களும் திருமணம் ஆகாமல் இருக்காங்க, வச்சுக்கிட்டே இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. ம்
இது அண்ணியில் இன்னொரு ஒரு ரொம்ப வேதனையான விஷயம்னு கேட்டால், திருமணம் ஆன பெண்களிலேயே அவங்க வந்து மனமுறிவு ரொம்ப குறிப்பிடத்தக்க அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஒரு சண்டை வந்துச்சுன்னு சொன்னால் அவங்க அப்பத்தா அப்பத்தா ஆயாவோட சண்டை வந்துருச்சுன்னா அந்த காலத்து ஆயா சொல்லுவாங்க, போன அன்னைக்கு போயிட்டு புதன்கிழமை அன்னைக்கு வந்துடுவாரு அப்படின்ட்டு திட்டுவாங்க. அது மாதிரி உள்ளபடியே வந்து திங்கக்கிழமை கல்யாணம் ஆகி புதன்கிழமை வர்ற பொண்ணுங்க ஏறத்தாழ நிறைய இருக்குது. இது என்னன்னு கேட்டாக்க, அந்த டிமாண்ட் பண்ணி டிமாண்ட் பண்ணி அந்த பெரிய லக்ஸூரியஸ் லைஃப் இருந்ததுனால அங்கேயும் அதை எதிர்பார்க்குறாங்க. இன்னும் சில பெண்கள் வந்து அந்த பையன்களை வந்து பெண்கள் இன்டர்வியூ பண்ணுற நிலைமை இருக்கவே கூடாதுங்க.
இன்டர்வியூ பண்ணுறாங்களா?
எப்படி பண்ணுறாங்க, நிறைய பண்ணுறாங்க, எக்கச்சக்கமான கேள்வி.
ஆ.
தாயாரே வந்து ஃபோன் எடுத்தோன்னே எஸ் அப்படிங்கிறாங்க.
ம்
நான் வந்து ஆச்சி வேறு இடத்துக்கு ஃபோன் போட்டுட்டேனா அப்படின்னு கேட்குறது வழக்கம். இல்லைண்ணே சொல்லுங்கள், நான் பொண்ணுக்கு அம்மா தான் பேசுகிறேன். இல்லை எஸ்ஸுங்கிறீங்களே அதனால பார்த்தேன் அப்படிங்கிற எஸ். இல்லை ஒன்றும் இல்லைண்ணே, அது அது தங்கச்சி வந்து அமெரிக்காவில் இருக்கா, பேசி பேசி பழகி போச்சுண்ணே, எஸ்ன்னு கோச்சிக்காதீங்கண்ணே அப்படிங்க. இது அவங்களுடைய நிலைமைக்கு அது சரியாக இருக்கலாம், நம்ம கல்ச்சருக்கு இது ஒத்து வராது. இது மாதிரி இது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், இந்த மனமுறிவுகள் ரொம்ப அந்த அந்த வீட்டாரோடு ஒத்து போகிறது இல்லை, மாப்பிள்ளை வீட்டாரோடு பெண்கள் ஒத்து போகிறது இல்லை. ஏன்னா அவங்க ஏற்கனவே லக்ஸூரியஸ் லைஃப்பை எதிர்பார்த்துக்கிட்டு வராங்க. எவ்வளவு தான் லக்ஸூரியஸ், என்ன 2 காரு ஏற்கனவே உனக்கு 2 கார் இருக்குது, அப்புறம் 4 கார் இருக்க இடத்துக்கு போகிறதா? ஒரு காரில் தானே நாம் போக முடியும். அது எத்தனை கார் இருந்தாலுமே அந்த சவாரி பண்ணுறது ஒரு காரில் தானே போக முடியும்.
ம்
இதை மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதை வச்சு சில பெண்கள், நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், அந்த பெண்கள் சம்பாத்தியத்தில் தாய் தகப்பன் இருக்கிறதுனால இன்னும் இப்படியே ஓட்டலாம்னே நினைக்கிறாங்க. கல்யாணம் ஆகாமே இருந்துட்டா நல்லதுங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
ம் ம் ம்.
அதனால ரொம்ப காலத்தாழ்வாய் போயிட்டு இருக்குது. இது நம்மளுடைய சமூகத்திற்கு நல்லதல்ல.
சரி அண்ணா, இப்போ இப்படி ஒரு ஒரு பேச்சு இருக்கேன். இப்போ வந்து இப்போ ஒரு நெருங்கி வர்ற நேரத்துலையும் வந்து எவ்வளவுதான் டிமாண்ட் இருந்தாலும் மாப்பிள்ளைகளுக்கும் அவங்க வீட்டில் கேட்கக்கூடிய அந்த வரதட்சணை மற்ற விஷயங்கள்லாம் அதில் எந்த குறைவும் இல்லை, அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாமே அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அதை பற்றி என்னென்ன சொல்கிறீங்க?
எப்படி சொல்றீங்க?
அதாவது டிமாண்டு இப்போ மாப்பிள்ளை வீட்டில் கேட்குற அந்த முறை தலைகள் மற்ற விஷயங்கள்லாம்.
டிமாண்டே கிடையாது சார்.
ம்
இப்போ வந்து at present there is no any demand at all.
ம் ம்
போட்டு செய்கிற அளவுக்கு இருக்காங்க நிறைய பேர்.
ம் ம் ம்
இந்த போட்டு செய்கிறத வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், அவங்க வந்து ஒரு வசதி இல்லைன்னாலும் கூட நம்ம வந்து நம்ம நல்லா இருக்கோம், சரி ரைட்டு, நம்ம வந்து செட்டில் ஆகணும் வாழ்க்கையில் அப்படிங்கிறதுனால அந்த போட்டு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. ஆனால் அந்த போட்டு செய்கிறத விட அவங்க வந்து அது ஒரு ட்ராபேக்காக நினச்சிக்கிறாங்க. ஏன்னா நம்ம பெரிய ரொம்ப பெரிய இது மாதிரியும் இவங்கெல்லாம் வந்து சாதாரண ஆள் மாதிரியும் நினச்சிக்கின்னு அந்த அவங்க இருக்க நிலைமையை அனுசரித்து இவங்க பையன் வீட்டாரை விட பெண் வீட்டாருடைய நிலை குறைச்சி இருந்தாலும் கூட அந்த பெண் வந்து ரொம்ப பெருசாக தன்னை நினச்சிக்கின்னு இருக்குது.
ம்
அப்புறம் வந்து நான் அந்த இன்டர்வியூ சமாச்சாரத்தை விட்டுட்டேன். அந்த கேள்வி கேட்கும்போது வேறு ஏதாவது லக்கேஜ் இருக்கா அப்படின்னு ஒரு பொண்ணு ஒரு இடத்துல கேட்டிருக்குது.
லக்கேஜா?
ஏன் லக்கேஜ் அது வந்து நீ அந்த பையனும் நல்லா படித்ததுனால what you mean அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆ.
கேட்டவுடனே லக்கேஜ்னா what you mean அப்படின்ட்டுருக்காரு. ஒன்றும் இல்லை, நாத்தனா மாமியார் தங்கச்சி வேறு யாராவது இருக்காங்களா வீட்டில் அப்படின்னு.
ம்.
இருக்காங்க, நிறைய இருக்காங்க. ஏன் என்ன விவரம்? இல்லை அப்படி இருந்தால் எங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி, திமிரா கேள்வி கேட்குறாங்க.
ம்.
அது வந்து அதாவது அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு பார்வதி சொன்னார் அவங்க. அது ஒரு காலகட்டம் இருந்துச்சு.
ம்.
அந்த அதாவது இன்னொன்று சொல்லணும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் நாம் வந்து நம் கண்ணகி கற்படை தெய்வம் கண்ணகி நம்முடைய குலத்தில் பிறந்தவங்க. எல்லா விஷயம் அவ்வளவு சொத்துக்களையும், அதாவது வந்து தங்க கதவு இருந்துச்சு எல்லாம் சொல்கிறாங்க. அந்த தங்க கதவெல்லாம் இருந்த பூம்புகாரில் வந்து கோவலன் பிறந்து அவ்வளவு செல்வ செழிப்பான கல்யாணம் நடந்து அவ்வளவையும் இப்போ மாதவிட்ட போய் தொலைச்சிவிட்டு கீழே வந்து நாம் பொண்டாட்டிகிட்ட வந்து தலை குனிஞ்சு கண்ணகிட்ட நிற்கிறாப்புல. அப்போ கண்ணகி கேட்குறா, இந்த மாதிரி இவ்வளவு தூரம் நான் வந்து இல்லை மாதவன் இவர் கோவலன் கேட்குறாரு, இவ்வளவு தூரம் நான் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்து நிற்கிறேன், சரி வாங்க போகலாம், மதுரைக்கு போகலாமா வாங்கங்கிறியே, அப்படி என்னன்னு கேட்குறாரு. வந்து அது ஒன்றும் இல்லை, நான் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டேன்.
ம்.
அதாவது நாம் அந்த மாதிரி பிறந்திருக்கோம், அந்த மாதிரி மரபுடைய இடத்துல பிறந்திருக்கோம். கூப்பிடுறீங்க, அதனால் என்ன போனால் போயிட்டு போது வாங்க, இருக்க ஒரு சிலம்பை வச்சு நம்ம இருக்க சிலம்பை வச்சு நான் மதுரையில் போய் விற்று இது பண்ணிட்டோம், அதனால என்ன வாங்க அப்படின்னு சொல்லி அதாவது உடனே புறப்படுறான் அந்த கண்ணகி. அது மாதிரி அப்படியெல்லாம் பெண்கள் இருந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் இவ்வளவு கேள்வி கேட்டு இவ்வளவு பண்ணி மாமியார் நாத்தனாரெல்லாம் லக்கேஜுங்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருந்துக்கிட்டு இருக்குல்ல.
ம்.
இது நான் முதல்ல சொன்ன மாதிரி இது நம்முடைய சமூகத்திற்கு நல்லதல்ல. இதற்கு ஒரு நிலைத்த தீர்வு காண வேண்டும்.
இப்போ இதுக்கு தீர்வுன்னு நீங்கள் உங்கள் மனசில் நீங்கள் எதை நீங்கள் வந்து இது இப்படி செஞ்சால் இதை வந்து இதுலேருந்து வெளியில் வரலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு என்ன நினைக்கிறீங்க?
அது எப்படி செஞ்சான்னு கேட்டாக்க, கூடி கலைகின்ற கொள்கை பிரியர்களாக இருக்கக்கூடாது. நாம் ஏதோ பேசுகிறோம், கூட அங்கங்கே பேசுகிறோம், அப்படியே பிரிஞ்சு போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இது ஒரு நிலைத்த தீர்வு வேணும்னா என்னென்னா, நம்முடைய நகரத்தார் சங்கங்களுடைய பொறுப்பாளர்கள், அந்த 9 கோயில்களுடைய நடப்பு காரியக்காரர்கள் எல்லாருமா சேர்ந்து முன்னாடியெல்லாம் வந்து கோயில் ஊரில் கூட்டம் போட்டால் ஏதாவது ஒரு இதை விவாதிக்கணும்னா கோயில் ஊரில் கூட்டம் போடுவோம். அவங்க தான் இப்போ அத்தாரிட்டின்னு வச்சுக்கோமே. எந்த ஒரு விஷயம் டெசிஷன் எடுக்கணும்னாலும் நாம் வந்து கோயில் ஊரில் தான் எடுக்கணுங்கிற மாதிரி ஒரு அர்த்தம். அந்த ஆதீனங்களும் நம்முடைய நகரத்தை 9 நகரத்தார்களும் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு நாம் ஒரு முடிவை எடுக்கணும். அந்த காலத்தில் ராஜா இருந்தார். பூம்புகாரில் வந்து எல்லாரும் ஒரு மான பிரச்சனை சம்மந்தமாக வரலாறு இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். மான பிரச்சனைனா எல்லா பெண்களும் தீக்குளிச்சாலும் பெண்களே இல்லை நம்ம நகரத்தாரில். என்ன பண்ணுவாங்க, ராஜாட்ட போய் கன்சல்ட் பண்ணாங்க. ராஜா இருக்கிறதுனால உடனே ஒரு தண்டோரா போட்டார். வேளாளர் அவங்க ராஜகுரு சொன்னார், இதை மாதிரி வந்து வேளாளர் ஜாதியில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு இணக்கமாக இருக்காங்க, அதனால் அவங்க ஜாதியில் பொண்ணு கொடுத்து எடுத்தா நல்லதுதான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜாவாக இருக்கிறதுனால உடனே தண்டோரா போடுறாரு. உடனே எல்லாரும் பொண்ணு கொடுக்குறாங்க. ஏதோ ஓரளவு செட்டில் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த நிலமை. இப்போ அதே நிலமை, அந்த சேம் கண்டிஷன் இப்போ இருக்குது.
ம்
அதனால் நாம் என்ன செய்யணும், அப்போ அரசாட்சி கிடையாது, இப்போ வந்து நமக்கு மக்களாட்சி. அதனால் நாம் வந்து கோயிலூரில் போய் ஒரு முடிவு எடுக்கணும். இது முடிவு எடுக்கணும்னா அதற்கான தேதி வந்து ரொம்ப பேர் ரொம்ப இடங்கள்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க, முடிவு எடுக்கணும் முடிவு எடுக்கணும் அப்படின்ட்டு. இது யார் இதுக்காக முட்டுக்கட்டையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி இது ஒரே ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டு தான் சொல்ல முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னாக்க, நாம் வந்து ஒரு இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே 1வதுலேருந்து பட்டம் வாங்குற வரைக்கும் தமிழே இல்லாமல் படிக்கலாம் சார். வேறு மொழியில் படிக்கலாம். அந்த ஒரு நிலைமை இங்கே தான் இருக்குது. இந்த மாதிரி வேறு எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு நிலைமை கிடையாது.
வேற எங்கேயும் இந்த மாதிரி பார்க்கணும்.
அது மாதிரி அந்த மாதிரி அதை எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அதுக்காக ஒருத்தர் வந்து நம்மளை போல் தமிழ் அறிஞர்கள் ஒருத்தங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்டே வாங்கினாங்க. அந்த நீதிமன்றத்தை அணுகி ஒரு ஸ்டே வாங்கினாங்க. இது மாதிரி அதாவது வந்து ஒரு இதில் சட்டம் கலைஞர் தெரியல சட்டம் போட்டாங்க, தமிழில் தான் இது இருக்கணும் பாடப்புத்தகங்கள் அப்படின்னு எல்லாமே இருக்கணும்னு சொன்னாங்க. அட்லீஸ்ட் ஒரு 5வது 8வது வரைக்காவது வந்து தமிழில் படிச்சிடும், அதுக்கப்புறம் என்ன வேணாலும் நீ படிச்சுக்கங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு போய் ஒரு ஸ்டே வாங்குறாரு. அது ஸ்டே வாங்குறவர் யார்? தமிழரே வாங்குறாரு. தமிழரே வாங்கி இந்த மாதிரியெல்லாம் அவ்வளோ இஷ்டம் சார், இதெல்லாம் வந்து எது வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு. இப்போ அதனால் அந்த ஸ்டேயில் வந்து அப்படியே தான் இருக்குது. அதனுடைய நிலைமை என்னன்னு தெரியல. ஆனால் வந்து ஆங்கில பள்ளிகள் பெருகி கொண்டுகிட்டு இருக்கிறது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதே மாதிரி இந்த ஒரு நம்ம டெசிஷன் வந்து நம்முடைய நகரத்தார் முன்னேற்றத்திற்காக நாம் வந்து உடனே ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா அது இன்னமும் பெண்டிங்லேயே இருக்குது. அந்த எதுக்காக எப்படி அது வந்து பெண்டிங்கில் இருக்குங்கிறது யாரும் சொல்ல முடியலை.
இப்போ யார் அதை முனைப்போட யார் முன்னெடுக்கிறதுங்கிறதுல குழப்பம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மேட்டுக்குடியினர் முன்னெடுக்கிறதுங்கிறதான். அந்த முன்னெடுக்கிறது நீ எடுத்தா நான் எடுத்தாங்கிறதெல்லாம் வேண்டாம். உடனே ஒரு கூட்டம் கூடி ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி கோயிலூரில் கூட்டம் போட்டு எல்லா அவ்வளோ பேர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாங்கிற மாதிரி இருந்த அந்த பெரும்பான்மை கருத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். அந்த மதிப்பு வந்து நிச்சயமாக நல்ல முடிவாக இருக்க வேண்டும். ஏன்னா மாலை தான் இப்போ ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, கோயில் மாலை.
ம்
அதுக்கு என்ன பண்ணணும், அந்த அந்த பையங்க வந்து அதை அதே பிளட்டு நம்முடைய நகரத்தாருடைய பையங்க வந்து நகரத்தார் மரபுல இருந்தாங்க. அந்த மரபுன்னு அவங்களுக்கு இருக்குது. பெண்ணு தானே இப்போ டிமாண்டாக இருக்குது. வேறு எதுலையாவது இருந்துட்டு எங்கேயாவது செஞ்சு முன்னாடி மாதிரியே வந்து வேளாள குலத்தில் இது பண்ணி எடுத்துக்கங்கப்பா, வேளாள குலம்னு ஃபிக்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துங்கன்னு சொல்லி அது மாலை வருவதை வந்து அங்கீகாரமாக்க வேண்டும்.
ம்
இதுதான் சார் முக்கியம். அப்படி இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 1300 திருமணங்கள் உடனடியாக நடக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம பையன் 35 வயசு வரைக்கும் இருக்காங்க. சரி, இந்த பையங்களே வந்து இவ்வளவு கேள்வி கேட்குறீங்களே, படித்த பையங்க இப்படி எனக்கு IT field தான் வேணும் அப்படிங்கிறீங்களே, அந்த படிக்காத ஒரு சில SSLC படிச்சுட்டு சாதாரண வேலையில் இருக்காங்க, அந்த பையங்களுடைய நிலைமை என்ன ஆகும்?
ம்
நாம் வந்து சிந்திக்க வேண்டும். ஏற்கனவே வந்து நாம் வந்து ரொம்ப மைனாரிட்டி பீப்புள், ரொம்ப குறைச்சலாக இருக்கோம். இப்போ வந்து நிறைய இதே மாதிரி சுருங்கிக்கினே வந்தால் என்ன பண்ணுறது? வசதியானவர்களுக்கு எப்படியோ 22 வயசு, 20 வயசு, 18 வயசுல முடிஞ்சு போயிடுது. அவர் வந்து அந்த பெண்ணு மாப்பிள்ளை ஒன்ஸ் ஃபார் ஆல் டிசைடட். ஏன்னா அவங்க வந்து ஃபேமிலி ஸ்டேட்டஸு எப்படியோ முடிச்சிடுறாங்க. சாதாரண இந்த பையங்களுடைய நிலைமை என்ன? படித்த பையங்களுக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண பையங்களுடைய நிலைமை என்ன? அதை நம்ம சிந்திக்கணும். அதற்கான ஒரு முடிவை நாம் அவசியம் அந்த கோயிலூரில் எடுக்கணும். அதற்கான தேதியை உடனடியாக உறுதி செய்யப்பட வேண்டும். அதுதான் இப்போ
அது அப்படி உறுதி செய்யப்பட்டு அதுக்கு ஒரு முடிவு எடுத்து செயல்படுத்தணும். உடனே
செயல்படுத்தணும். இங்கே செயல்படுத்திட்டு எல்லாருமே வந்து அந்த மாலை வந்து சரியாக மாலை கொடுக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்.
ஒன்று வந்து
அது வந்து ரொம்ப பெரிய ஆட்கள் தான் செய்யணும்.
நம்ம சாதாரணமான நாட்கள் அதை செய்ய.
சாதாரண ஆட்களை எந்த ஒரு முடிவுமே மேட்டுக்குடியிலேருந்து வரணும்.
ம்
இந்த கருத்தை சொல்கிறதுக்காக என்னன்னு கேட்டாக்க வருத்தப்படக்கூடாது யாரும். அதாவது மேட்டுக்குடின்னு வருத்தப்படக்கூடாது. எப்படின்னு கேட்டால், இப்போ நாம் வந்து மம்மி டாடி போய் இப்போ மம்முங்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து மேம் டேட் அப்படிங்கிற சுருக்கமாக, ஏன்னா மம்மிங்கிறத விட நீட்டமாக போயிடுது, அதனால மம்முங்குது பிள்ளைங்க. இப்போ கூட நான் ஒரு இது பார்த்தேன், ரேடியோ எஃப்எம்ல வந்து ஒரு நிகழ்ச்சி கேட்டேன். அந்த பிள்ளைங்க வந்து ஒரு பிள்ளைய பேச சொன்னதுக்கு இல்லை மேம் இல்லை மேம் அப்படின்னுச்சு. அவ சொன்னால் அது மாதிரி வந்து என்ன ஆன்லைன் கிளாஸ் எடுத்துட்டு வரியா, இங்கே என்ன மம்மெல்லாம் சொல்கிற, அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படி அந்த ரேடியோ எஃப்எம்ல சொன்னிச்சு. அதனால் அது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டாக்க, அந்த மேட்டுக்குடியினருடைய உள்ள பிள்ளைகள் அவங்க லண்டனில் இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, ஃபாரினில் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து நல்ல தமிழ் நம்முடைய லாங்குவேஜை பேசணும். நம்ம ஆத்தா பச்சின்னு கூப்பிடுவோம். நம்முடைய உறவு முறைகளை நம்ம ஐத்தே அத்தையை வந்து ஐத்தேன்னு கூப்பிடுவோம். பழைய மெத்தட் அப்படியே இருக்கணும். அதில் என்ன இருக்குது வந்து முன்னை பழமைக்கும் பழமையாய் பின்னை புதுமைக்கும் புதுமையாக இருக்கக்கூடிய ஒரு நகரத்தார்கள் அதை அந்த மரபை நாம் வந்து கொண்டு வரணும். அது பண்ணி அது எங்கே ஆரம்பிக்கணும்னா மேட்டுக்குடியினர்ட்ட ஆரம்பிக்கணும். அது சொல்ல வந்தேன். அவங்க பண்ணுனாங்கன்னா இவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணிடுவாங்க. அந்த ஒரு பெரிய பணக்காரருக்கு பையன் ஆத்தா அப்படின்னு கூப்பிட்றான்னு வச்சுங்க ஒரு கல்யாணக்காரர்கிட்ட, உடனே எல்லாருமே வந்து அதுதான் கூப்பிடுவாங்க. அடே அவனே கூப்பிட்றேன் என்ன அது அப்படின்ட்டு சர்வசாதாரணமாக அது நான் பழக்கம் ஆகிப்போய். ஆனால் இப்போ பேர் பாருங்க, நான் ஒரு இடத்துல கல்யாண வீட்டில் இருந்தேன்.
அது அந்த ஒரு படப்பு வீட்டில் இருந்தேன். அந்த படப்பு வீட்டில் வந்து ஒரு பேர் எழுதிக்கின புள்ளி வரும். பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு புள்ளி எழுதுவாங்கள்ல, அதாவது புள்ளி கணக்கு வந்து 150 ரூபாய்ன்னு வச்சுங்க ஒரு புள்ளிக்கு. பொம்பளை பிள்ளைகளும் கலந்துக்கலாம்னா அதுக்கு 10 ரூபா வச்சுவாங்க. அது பேர் சொல்லுது ரேஷ்மா ஆச்சி அப்படின்னு சொல்லுது. அது பண்ணிட்டு இப்போ நடந்தது. அது யாரையும் குறிப்பிட்டு அவங்கள தாக்கணுங்கிறதுக்காக இல்லை, இந்த மாதிரியான நிலைமைகள் இருக்குது. பாலாஜி செட்டியார் மகன் சுரேஷு அப்படின்னு எழுதுகிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி அந்த கல்ச்சரே ரொம்ப மோசம். நம்முடைய அதாவது முருகனுக்கான முருகன் வந்து முருகப்பன், அழகப்பன், சுப்பிரமணியன், வேலாயுதன், இந்த முருகனுக்கான எனக்கு தெரிஞ்ச பேர் 36, 36. அந்த முருகன் என்ற சொல்லுக்கே அழகுன்னு தான் பேர். முருகப்பன் அப்படிங்கிற வச்சு நாராயணன், நாச்சியப்பன் எல்லாம் மரபு பேர்களாக வைக்க வேண்டும். இது எல்லாமே அந்த நம்முடைய மரபு திரும்ப வந்து அதாவது புனருத்தாரம்னு சொல்லுவாங்கள்ல, திரும்பவும் திருப்பணி மாதிரி சொல்லி கொண்டாடணும்னாக்க இது இந்த மரபு பெயர்கள் வந்து இந்த அடிப்படையில் இப்போ நம்முடைய உறவு பெயர்களை வந்து நம்முடைய பெயர் கூப்பிடுறதும் நம்முடைய பெயர்களை வைக்கிறதும் இது ரெண்டும் முக்கியமான செய்தி. அப்போத்தான் நம்ம வந்து திரும்ப அதை எடுக்க முடியும்.
இந்த மரபோட நீட்சி அப்படின்னு.
அந்த நீட்சி அப்படியே அதைத்தான் திரும்ப கொண்டாட முடியும். மறைஞ்சு போச்சு அந்த நகரத்தாருங்கிற வந்து ஸ்கெலிட்டன் மட்டும்தான் சார் இருக்குது. மற்ற பூரா ஸ்ட்ரக்சர் பூரா ஆடி போச்சு. சும்மா பேருக்கு இருக்குது, மற்ற ஊரை உள்ளுக்குள்ளே ரொம்ப மோசமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், ஒன்று வந்து நம்முடைய தமிழ் கல்ச்சரை, நம்முடைய செட்டிநாட்டு மரபு கொண்டுட்டு வரணும். நம்முடைய உறவுகளை வந்து நாம் நம்முடைய பாணியிலேயே பேசணும், அழைக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ஒரு நல்ல வழி இருக்குது. நம்முடைய நகரத்தார் சங்கங்கள் இப்போ எல்லா இடங்களையும் ரொம்ப ஆக்டிவாக வந்துக்கிட்டு இருக்குது. அந்த நகரத்தார் சங்கங்கள் எவ்ரி 2 months அல்லது 3 months, 3 மாதங்களுக்கு ஒரு முறைன்னு ஒரு கெட் டுகெதர்னு ஒன்று வச்சு, அந்த கெட் டுகெதரில் வந்து அன்னைக்கு அவங்களுடைய நம்முடைய பாரம்பரிய உணவு, நம்முடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், நம்ம உள்ள நுழையும் போதே வாங்க ஆச்சி வாங்க ஆயிட்டா நல்லா இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உறவுகளையே வந்து சொல்லி அந்த கேம்பஸுக்குள்ளார வேறு எந்த பேச்சும் வரக்கூடாது. அன்னைக்கு அந்த 2 hours அந்த கெட் டுகெதர் நடந்துச்சுன்னா டோட்டலாக நம்முடைய அந்த மரபு தான் வரணும். எல்லா விஷயங்களையும், உணவாக இருந்தாலும் சரி, கூப்பிட்றதா இருந்தாலும் சரி, அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அதுதான் ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு நடைமுறைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எல்லாருமே அதை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க அந்த உறவு முறைகளை. அது ஒரு நல்ல தீர்வாக அமையும் அப்படிங்கிறது ஒரு என்னுடைய எண்ணம். நம்முடைய செட்டிநாடு தொலைக்காட்சியில் நீங்கள் ரொம்ப அருமையாக பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் தான் இதை வந்து நல்லா கொண்டுகிட்டு வரோம், கொண்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க, இன்னமும் கொண்டாடுறோம் அப்படிங்கிறது நம்முடைய
ரைட்ண்ணே. ரொம்ப உங்களுடைய அனுபவத்தையும் அதன் பிறகு இந்த சமூகம் எடுக்க வேண்டிய முடிவை பற்றியும் சொன்னீங்க. இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும். வாழ்த்துக்கள். நன்றிண்ணா.
சரி, ரொம்ப நன்றி.